எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
LankaPay.
Legally, I was not on duty yesterday, but I saved the people. I saved the people for 3 days without eating. இப்போ இன்றைக்குமே எல்லாரும் காய்ச்சி கொண்டு வந்தவர். என்னோட பிரசிடென்ட்லேருந்து எல்லாருமே காய்ச்சிட்டு அந்த ஏஎஸ்பி சார் தான் வந்து நின்றவர். சார் வந்து எனக்கு ஃபுல் ப்ராமிஸ் தந்தவர். அதாவது வந்து நான் லீகலாக அந்த புத்தகத்தில் சைன் பண்ணுறேன்னு சொல்லி இப்போ பிடி சாரோட காய்ச்சி நான் அந்த ரெக்கார்டு முதல் நான் தந்திருக்கிறேன். பிடி சார் என்னடா நீ வெளியே போ நான் தெல்லத்துவம் தான் அவர் சொல்லி கொண்டிருக்கிறார் சமன் பத்திரன சார். இப்போ இந்த பிரச்சனையை பார்லிமெண்ட்டை கதைக்கும் வரைக்கும் அப்போ நாங்கள் இப்போ நானும் நிற்க நீங்களும் கூட யாராவது ஒரு பிரச்சனை ஒன்று கூடி தற்சமயம் வந்து இதில் ஒரு ஆளுக்கு உயிரோடு வந்தால் என்ன அளவு ஒருத்தரும் ஒரு இதுக்கும் ஒன்றுமே நடக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். 5 பேரும் இப்படி செய்ததே மூன்று நாள் செய்து சாவிட்டதே பிள்ளை. நானும் அதே பிள்ளையை விடக்கூடாது. மமத்தை வரத கரண்ட் பேன். அதே நான் யாழ்ப்பாணத்தில் பிறந்த யாழ்ப்பாண tamilan, சரிதானே? உங்களுக்கு எனக்காண்டி நீங்கள் இன்றைக்கு சாகிறதுக்கு ரெடியா இதுல நிக்கிறீங்க, சரிதானே? நான் அது என் உயிர் போனாலும் மறக்க மாட்டேன். இந்த ஹாஸ்பிட்டலுக்கு திருப்பி எனக்குரிய நியாயத்தையும் மக்களுக்குரிய நியாயத்தையும் செய்து தரேன் சொல்லியிருக்கணும். நான் ஜோதினா எந்த கையால ஒருத்தரும் சாகக்கூடாதுன்னு 3 நாள் நான் சாப்பிடாம தான் பார்த்தேன். உண்மையாவே இப்ப இந்த ஒரு பிரச்சனை ஆயினாடா ஒன்றில் உங்களுக்கு ஏதாவது கூட நடக்கும் அல்லது அவைக்கு ஏதாவது கூட நடக்கும். நான் உண்மையா போலீஸ்ன்றது எங்கள ஒரு ஆக்கள் தானே. நீங்கள் நிக்கிறீர்கள் தானே, என்ன கொண்டு விட மாட்டீங்களே வவுனியாக்கங்கால. அடே.